bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயருடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்க்கையில எப்பவும் நிறைஞ்சிருக்கணும். நவ கிரகங்களுடைய பாதிப்புகளிலிருந்து நம்மை காப்பது எதுன்னா ஒரே கிரகம் தான் என்னுடைய அனுபவத்தில், அது செவ்வாய் தான். செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டாலே வருவாய்க்கு பஞ்சமே இல்லை. அந்த வகையில் bakthi glitz sevvai Peayarchi தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அப்படி பார்க்கும் பொழுது 15/3/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கும்ப செவ்வாயாகவே அவர் பரிணாமிக்கின்றார். அந்த வகையில் பார்க்கும்போது 23/4/2024 வரை 40 நாட்களுக்கு அவர் கும்ப செவ்வாயாக அவர் பலன் தருகின்றார். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சியில செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல 7ஆம் இடத்திலேயே அமர்ந்து ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரப்போகின்றார். இந்த 7ஆம் இடம் என்பதில் செவ்வாய் வருவதெல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வே என்று சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த செவ்வாய் யார் எந்த விதமான நற்பலனை தருவார் என்று பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த 3 சிறப்பாக இருக்கல. மனைவி, அதாவது துணை, அந்த மனைவி, தொழில். ஒரு மனிதனுக்கு தொழில் தான் சிறப்பு. நட்பு, கூட்டாளின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றும் சிறப்பாக அமைந்து விட்டாலே சிறப்பு. அந்த இடம் 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார். இன்னும் சொல்ல போனால் இந்த 3 இடங்களுடைய பாதிப்புக்கே நிவர்த்தி சிறப்புகின்றார். மனைவியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். சின்ன சின்ன எரிச்சல், கோபம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கும். அப்போ ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை தருவார். கணவன் மனைவிக்குள்ள சிலர் பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலோ இல்லது விவாகரத்து மூலியமாக பிரிந்து விட்டாலோ கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, இந்த இடம், இந்த சிம்மத்தை ராசியில் இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த 7ஆம் இடத்தை பொறுத்தவரை செவ்வாய் வருவது சிறப்பு. பிரிதலை ஒன்று சேர்க்கும், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கும். அதுக்கு இன்னும் சொல்ல போனால் கணவன் மனைவி பிரச்சனை மட்டுமல்ல, குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கலும் பிரச்சனைகளையும் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அடுத்ததாக பார்த்தா தொழில். ஒரு மனிதனுக்கு ஒரு சிறப்பு. ஒரு காலத்துல ஆணை பொறுத்தவரை தொழில் தான் சிறப்பு. நாங்கள் இன்னைக்கு ஆணுக்கு இணையாக பெண்களும் சிறந்த முறையில் அந்த ஒரு தொழில் இடத்தை சிறப்பாக நடத்துறாங்க. எந்த துறையிலும் பெண் கால் பதிக்காத இடமே இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில அரசு துறையில செவ்வாய் அரசு துறைக்கு அதிகாரமிக்க பதவிக்கு சொந்தக்காரன். அதில் அமர்த்தி உட்கார வைத்து அழகு வாக்கின்ற ஒரு அற்புத கிரகமும் செவ்வாய் தான். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த தொழில் என்று சொல்லக்கூடிய அரசு சார்ந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை தொந்த தொழிலாக இருக்கலாம், அதில் நிலவி வந்த பிரச்சனைகள், அதில் நிலவி வந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருவான். அதே நேரம் புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள், குறிப்பாக கூட்டு தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக நட்பு என்று சொல்லக்கூடிய இதுவரை உங்களுக்கு துரோகம் செய்து உங்க வாழ்க்கையை சீர்குலைத்து விடுகின்ற திட்டத்தோடு நட்பாக நயவஞ்சகமாக பழகுவீர்கள் கூட உங்களுடைய நிலைமையை செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதை பார்த்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவார்கள். பகைவை இல்லாத செய்து விடுவார்கள். மூன்று இடம், இந்த மூன்று இது அற்புதத்தை தரக்கூடியவர். மனைவி, தொழில், நட்பு, இந்த மூன்றும் அற்புதமாக அமைகின்ற ஒரு அருமையான ஒரு நிலையை செவ்வாய் சிம்மராசிக்கு தருகின்றார். அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தைரியத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைத்து தருவார். இதுவரை வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை தராமல் இருந்து இழுத்தடி தள்ள கூட வழக்குகள் உங்கள் பக்கம் திரும்ப வெற்றியை தருகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தரும். அது மட்டும் கிடையாதுங்க, சப்தமாதிபதி சுக்கிரன் கொஞ்சம் நகர்ந்து போய்விட்டார். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக நகர்ந்து விட்டதுனால அங்கு வந்து யாரோடு இருக்கின்ற நட்பு கிரகத்தோடு இருப்பதனால குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரம் உடல்நலில் கொஞ்சம் கவனமா இருங்க. அது இங்க குருவோ ராகும் இந்த ரெண்டு கிரகங்கள் தாங்க. என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு எப்பவுமே ஒரு ஏமாற்றம் தரக்கூடியது, ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஒரு சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம இருக்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம இருக்கிறது, இந்த வாக்கு தவறுதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலையை குரு இதுவரை சிம்மத்துக்கு தந்து வந்தார். கவலையே பட வேண்டாம். குருவும் ராகுவும் உங்களுக்கு நன்மை தருகின்ற ஒரு அமைப்புல செவ்வாயோடு இருப்பதனால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மன ரீதியா உடல் ரீதியா நிம்மதியை தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா சவால்களையும் சங்கடங்களையும் எதிர்த்து போராடுகின்ற மனோதைரியம் இதுவரை உங்க வாழ்க்கையில தொழிலில் ஒரு சவால், குடும்பத்துல ஒரு சவால்களும் சங்கடங்களும் குழப்பங்களும் நிலவி வந்த நிலை மாறி நிம்மதியான ஒரு நல்ல தருணங்களை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். கடன்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமா அடைபடக்கூடும். ஏன்னா பூமிகாரகன் என்று கூடிய செவ்வாய் அந்த 7ஆம் இடத்தில் வருவதனால ஒரு மனைவி குழந்தைகளோட ஒரு சந்தோஷமா புது மனை புகுவதற்கும், வாங்கிய மனை கட்டி முடிய முடியாமல் இருந்தால் அதை கட்டி முடிப்பதற்கும், ஓரடி இடமாக வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த கும்பத்திலே செவ்வாய் அமர்ந்து இருப்பதனால, குறிப்பாக 7ஆம் இடத்தில் இருப்பதனால இடம் சம்பந்தமான பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு புதிய மனையில் குடியிருப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். பண உதவிகள் ஏதோ ஒரு விதத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் செவ்வாய் அமைத்து தருவார். குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதனால வருமானத்திற்கு பஞ்சம் இல்லை. இதுவரை இழுத்தடித்த வம்பு வழக்குகள் படிப்படியாக குறையும். அவமானங்களும் பட்ட துயரங்களும் பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு அருமையான நாட்கள் இந்த 40 நாட்கள். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருப்பதனால செவ்வாய், அதுவும் குறிப்பாக சொல்லப்பட கும்ப செவ்வாய் அமைவது சிம்மத்திற்கு ஒரு கொடுப்பினை என்றே சொல்லுவேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ தடைகளும் பிரச்சனைகளும் வருதுன்னா அதுக்கு காரணம் குலதெய்வ வழிபாடு தான். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே வருகின்ற மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயிலும் ஏதாவது ஒரு செவ்வாயில குலதெய்வ ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் பழிபாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதோடு குடும்பத்திலும் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும் என்பது கண்கூடு. குறிப்பாக சொல்ல போனால் தாய் தந்தையரோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. கவலைப்பட வேண்டாம். காரணம், அந்த ஏழில இருக்கக்கூடிய சிம்மராசியிலே இந்த செவ்வாயானது அந்த கருத்து வேறுபாடுகளை மாற்றும். கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அரசு துறையில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பதவியோடு கூடிய இடமாற்றத்தையும் பெற்று தருவார். அரசு துறையில நீங்க வேலை செய்யும் போது கூட இருந்தே குடிபறித்து உங்களுடைய வேதனையும் துன்பத்திற்கு காரணமானவர்கள் அந்த இடத்தை விட்டு விலகுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்வு, இதுவரை கலங்கி நின்று கண்ணீர் சிந்திய உங்களுடைய வாழ்வுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய பெயர்ச்சி இந்த கும்ப செவ்வாய் பெயர்ச்சி. என்னை பொறுத்தவரை செவ்வாயை பொறுத்தவரை 7ஆம் இடத்திலே அமர்வது ஆண்களை விட பெண்களுக்கு சிறப்பு, நல்ல சந்தர்ப்பம். இந்த 40 நாட்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு ஒரு கொடுப்பினை என்றே சொல்லுவேன். ரெண்டே ரெண்டு காரியம் நீங்கள் செஞ்சா போதும். அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணாலே போதும். முருகா முருகா என்று மனமுருக பிரார்த்தனை படிங்க. முடிஞ்சா 11 முறை கந்த சஷ்டி கவசம் படிங்க. இல்லை என்றால் என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்ற ராசிகளை விட சிம்ம ராசிக்கு சிறப்பாகவே அமையும். முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டி கவசம் படிப்பதும், திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபடுவதும் சிறப்பு.